அனைவருக்கும் அன்பான யோக வணக்கம். தைப்பூச நன்னாளில் ஒரு நிமிடம் நம் மனதை ஒருநிலைப்படுத்தி மூச்சை நன்கு கவனித்து வையத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் இன்புற்றிருக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் ஒரு நிமிடம் கண்களை மூடி தியானம் செய்வோம். இன்றைய நன்னாளில் வேலுண்டு வினையில்லை என்பது நாம் அனைவரும் அறிந்தது. அதே போன்று நாம் உலகில் உள்ள அத்துணை உயிர்களையும் நினைத்து ஒரு நிமிடம் நாம் செய்யக்கூடிய இந்த தியானமானது, நமது பிரார்த்தனையானது நமக்கு பல்வேறு விதங்களில் நற்பலன்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக அமையும். இந்த நன்னாளில் முயற்சி செய்வோம், பலனடைவோம். உலகை நினைத்து, உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களையும் நினைத்து ஒரு நிமிடம் தியானம் செய்திடுவோம். நன்றி, வணக்கம்.